நமது ஸ்ரீ தாந்திரிக் அஸ்ட்ராலஜி யூடியூப் சேனலை காண வந்துள்ள அத்துணை ஆன்மீக நெஞ்சங்களுக்கும் என் சிறந்தாழ்ந்த வணக்கத்தை உரிதாக்கி மகிழ்கிறேன். ஓம் சிவ சிவ ஓம். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய ஒரு முக்கியமான தலைப்புங்க அப்படிங்கும்போது, பூஜை அறையை எந்த திசையில் அமைப்பது? இந்த வாஸ்துக்காரரை கேட்டேன், இவர் இது சொன்னார். அந்த வாஸ்துக்காரரை கேட்டேன், இதை அவர் சொன்னார். இன்னும் இதே மாதிரி மெசேஜ் வந்து நிறைய வந்துட்டே இருக்குது. இது உங்களுக்கு என்னை பற்றி புதுசாக நீங்கள் ஒரு வேளை இந்த நிகழ்ச்சியை பார்க்குறதா இருந்தால், இந்த ஸ்ரீ தாந்திரிக் அஸ்ட்ராலஜி இது வந்து பார்த்திங்கன்னா உண்மையான தகவல்களை ஒரு ஃப்ராங்காக என்னெல்லாம் இருக்கோ, ஒரு பில்டப்லாம் இல்லாமல் என்ன உண்டோ அதை சொல்லக்கூடிய நிகழ்ச்சிகளை நம்ம கொடுக்கறதுக்கு அடியேன் முயற்சி எடுத்துகிட்டு இருக்கோம். ஸோ இது வந்து ஜோதிடம் சம்மந்தமாகவும் தாந்திரிகம் சம்மந்தமாகவும், அதே மாதிரி உங்களுக்கு பார்த்திங்கன்னா மந்திர யந்திர தாந்திரிக சாஸ்திரம் பற்றியும் ஒரு எளிமையான முறையில் எல்லாருக்கும் புரிகிற மாதிரி தான் நம்ம பண்ணிகிட்டு இருக்கோம் நண்பர்களே. அப்போது இப்போ நம்மளுடைய அன்பார்ந்த நேயர்களுக்கு இன்னமும் சில பேர் இவ்வளோ தூரம் நம்மளை ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு இன்னமும் சாமி எந்த தேசம் மூலமாக சார் வரும்னு கேட்டுட்ருக்கீங்க. இதெல்லாம் மனசு ரொம்ப கஷ்டத்தை கொடுக்குது. திருப்பியும் ஆழமாக இந்த பதிவை நான் தரேன். இதனால் என்னை வாஸ்துக்காரங்கெல்லாம் வந்து என்னை கோச்சினாலும் எனக்கு அதை பற்றி ஒன்றும் வருத்தம்லாம் இல்லை. ஆனால் இதில் என்ன புரிஞ்சுக்கணும்னா, பொய்ன்னு ஒன்று இருந்தால் அது வந்து அதுதான் கடைசியில் ஜெயிக்கிற மாதிரி. கலிகாலத்தில் இருந்தாலும் கடைசியாக வந்து உண்மை தான் ஜெயிக்கும், சரிங்களா? அப்படிங்கும்போது சுவாமிக்கு திசையும் கிடையாது, திக்கும் கிடையாது, சரியா? அப்படி ஒருத்தவங்க உங்களை சொல்கிறாங்க, இந்த திசையில் தான் சாமி இருக்குது, இந்த திசையில் வச்சுட்டிங்கன்னா நீங்கள் கஷ்டப்படுவீங்கன்னு சொல்கிறாங்கன்னா எழுதி தரேன், அவங்க பொய் சொல்கிறாங்க, சரியா? அப்படிங்கும்போது சுவாமிக்கு ஏது திசை, சுவாமிக்கு ஏது திக்கு, சுவாமியை யார் போய் எந்த திசை எந்த இடத்துல சொன்னாங்க, இதெல்லாம் நீங்கள் கொஞ்சம் யோசிக்கணும். எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிவது. ஏன் நான் வருத்தத்தோடு சொன்னேன்னா, நம்மக்கிட்ட புதுசாக வந்த ஒரு கிளைண்ட் வந்து பார்த்திங்கன்னா தன்னை மிகப்பெரிய ஒரு பெரிய வல்லுநர்னு சொல்லிக்கக்கூடிய ஒரு நபர்கிட்ட போய் அவர் வந்து அவரே வருவாராம், ஒரு வீட்டுக்கு ஒன் டைமாக பே பண்ணுவாங்களாம், அவரே வருவாராம், வந்துட்டு அதுக்கு அறிவுரை கொடுப்பாராம், அப்புறம் கோயில்கள் சொல்லுவாராம். கோயில்கள் சொல்லிவிட்டு அவர் சொல்கிறத செஞ்சால் தான் பலிக்குமா அப்படிங்கும்போது சுவாமி இதை பண்ணுங்கள், அதை பண்ணுங்கள், அதை பண்ணுங்கள், இதை பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லிவிட்டு அவங்க அவ்வளோ கோடி ரூபாய்க்கு வீடு கட்டிட்டு அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. அதில் நடந்த உண்மை என்ன தெரியுமா? அந்த பெண்மணி வந்து ஒரு மிகப்பெரிய பிரச்சனையில் போய் மன உளைச்சலுக்கு உச்சக்கட்டத்துக்கு போய் ஒரு என்ன சொல்கிறதுனா ஹிஸ்டீரியா பேஷண்ட் மாதிரி ஆகிட்டு ஒரு முக்கியமான ஒரு நபர் மூலமாக நம்மக்கிட்ட தொடர்பில் வந்து அதுக்கப்புறமா, அதாவது இந்த ஜோதிடமாக இருக்கலாம், அதே மாதிரி எந்த கன்சல்டண்ட்டாக இருக்கலாம், அதை வந்து ஒருத்தரை பயமுறுத்தி வாங்குறதுங்கிறது தப்பு. நான் அடிக்கடி நிகழ்ச்சியில் சொல்கிறது தான், ஜோதிடம் என்பது ஜோதியை காட்டி ஒரு ஊக்கம் கொடுத்து ஆக்கம் கொடுத்து அவங்கள வாழ வைக்கிறதுக்கு தான் இந்த கலையை ஒழிஞ்சு, அதே மாதிரி அதே தான் வாஸ்துக்கும். சரியா? எனக்கு வாஸ்து பற்றி பேசுகிறேன்னா எனக்கு வாஸ்து பற்றி தெரியாதுன்னெலாம் கிடையாது. I know very well. சரிங்களா? என்ன க்ளோஸாக இருக்கவங்களுக்கு தெரியும் நான் வாஸ்துவில் எவ்வளோ ரிசர்ச் பண்ணிகிட்டு இருக்கேன்றது தெரியும், எத்தனை வருஷமாக நாங்கள் பண்ணியிருக்கோங்கிறதும் தெரியும். அதனால் அது ஒரு 5% விஷயத்துக்கு இவ்வளோ பெரிய பில்டப் கொடுத்து அப்போ அந்த பெண்மணிக்கு யார் பொறுப்பு சொல்லுங்கள்? அப்படிங்கும் பொழுது இப்போ பண்ணும்போது அந்த ஒரு மன இறுக்கம் கொடுத்து அப்போ கடைசியாக அங்கே போய் பார்க்கும்போது அது ஒன்றுமே கிடையாது. அப்போ இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கும்போது நம்மளோட அன்பார்ந்த நேயர்களுக்கு திருப்பியும் இருகரம் கூப்பி உங்களெல்லாம் அன்போடு சொல்லிக்கிறேன், இந்த மாதிரி விஷயத்தில் போய் நீங்களும் நம்மளை ஃபாலோ பண்ணுறவங்களும் போய் மாட்டாதீங்க. சுவாமிக்கு திசையும் கிடையாது, சுவாமிக்கு திக்கும் கிடையாது. அப்படிங்கும்பொழுது அதே போல் உங்களுக்கு வந்து சில பேர் வந்து உங்களை குழப்பி விடுவாங்க. என்ன குழப்பி விடுவாங்க? உங்களுக்குன்னு ப்ரேயர் ரூம் எதுக்கு, அந்த இடத்துல மாஸ்டர் பெட்ரூமை பெருசாக போடுங்க, ஜாலியாக இருங்க அப்படின்னு சொல்கிறவங்களாம் இருக்காங்க இன்றைக்கி. அப்படிலாம் பண்ணாதீங்க. நான் ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, நம்மளாம் ஒரு கல்ச்சர்டான இருக்கிறவங்க. சரியா? எதுக்காக பெட்ரூமில் போய் சுவாமி வைக்க முடியுமா? இல்லை அந்த கபோர்டு கொண்டு போய் வைக்க முடியுமா? அதெல்லாம் வைக்க முடியாதுல்ல. அப்படிங்கும்போது எதுக்காக அந்த காலங்கள்லாம் வந்து ப்ரேயர் ரூம் கொடுத்தாங்க, எதுக்காக தனியாக ஒரு இடம் கொடுத்தாங்க அப்படின்னா, நம்ம அகத்தாய்வு பண்ணுறதுக்கும் நம்ம ஒரு பீஸ்ஃபுல்லான இடங்கள் வர்றதும் நம்ம வீட்டில் ஒரு எனர்ஜி ரிசோர்ஸ் கொடுக்கக்கூடிய இடம் தான் பூஜை ரூம். அப்படிங்கும்போது அந்த பூஜை ரூம்ங்கிறது டெஃபினட்டாக அமைங்க. இதனால அந்த திசை திக்கெல்லாம் பார்க்காதீங்க. பேசிக்கான வாஸ்துவை மட்டும் நம்புங்க. பேசிக்கான வாஸ்துவை நம்பிட்டு அதோட வேல்யூ நான் திருப்பியும் சொல்கிறேன், நீங்கள் இந்த வாஸ்துன்னு சொன்னாலும் சரி, அந்த வாஸ்துன்னு சொன்னாலும் சரி, நீங்கள் எந்த வாஸ்துன்னு சொன்னாலும் சரி, அப்படிங்கும்போது அந்த வாஸ்துவோட வேல்யூ வெறும் 5% தான். அப்போ அந்த 5%க்கு இவ்வளோ பயம் உங்களுக்கு வரக்கூடாது. அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும், அதுக்கு ஆல்டர்னேட்டாக இப்போ இந்த இடத்துல இந்த பிரச்சனை இருக்குன்னா அதோட தாக்கங்கள் அவ்வளோதான் இருக்கும், 5% தான் இருக்கும். அதெல்லாம் விட உங்களுக்கு மிக சிறந்தது என்ன, ஜனனகால ஜாதகத்தை போய் பார்த்துக்கோங்க. உங்களுக்கு இங்கே தான் என்கிட்ட வாங்கன்னு நான் ஒரு நாள் கூட நான் கூப்பிட்றதில்ல. என்கிட்ட வந்தால் பேமெண்ட்டுன்னு தான் நான் சொல்லுவேன் ஒழிஞ்சு, இங்கே என்கிட்ட வாங்க நான் தலையெழுத்து மாற்றி தரேன் ஏதாவது சொல்லியிருக்கோமா? நீங்கள் பார்த்துருக்கீங்களா? பண்ண மாட்டேன். எதுக்காக நான் சொல்கிறேன், சுய ஜாதகத்தை பார்த்துக்கோங்க, அதுக்கு தகுந்த மாதிரி வழிபாடுகளை தெரிஞ்சுக்கோங்க. வழிபாடு சுவாமியை நம்புங்க, சுவாமியை நம்பிட்டு வழிபாடுகள் பண்ணின்னு போயிட்டே இருங்க. அப்படி ஒரு குறைகள் சொல்கிறாங்களா, அப்பப்போ வீட்டில் பூஜைகள் பண்ணிக்கோங்க. அது பரிகாரம்னு நான் சொல்லலை, பூஜைகள் பண்ணுங்கள், மணி அடிங்க, சுவாமி கும்பிடுங்க. அதே மாதிரி பூஜைகள் பண்ணிகிட்டே வாங்க. விஷ்ணு சகஸ்ரநாமம் சொல்லுங்கள், லலிதா சகஸ்ரநாமம் சொல்லுங்கள், மணி அடித்து சாமி கும்பிடுங்க, தூபங்கள் காட்டுங்க. அப்படி உங்களுக்கு வந்து ரொம்ப பயமாக இருக்குது அப்படின்னு சொன்னால் நாங்கள் இலவசமாகவே பானலிங்கம் தரோம். அதை வாங்கி நல்லா ஆற்றுல வச்சு பூஜை பண்ணுங்கள். அதில் வரக்கூடிய நீரை எடுத்துட்டு, அதில் நீங்கள் அபிஷேகம் பண்ணுற நீரை எடுத்துட்டு உங்கள் ஆற்றுல ஒவ்வொரு மூலையிலையும் தெளிங்க. இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணுங்க. அப்படிங்கும்பொழுது இந்த மாதிரி விட்டுட்டு பயம் வேண்டாம். இன்னமும் சொல்கிறேன், திருப்பியும் சொல்கிறேன், வாஸ்துவும் வந்து நான் இல்லைன்னு சொல்லலைங்க, ஆனால் அதோட வேல்யூ 5% மட்டும்தான் அப்படிங்கிறத நீங்கள் அன்பாக புரிஞ்சுக்கணும் நண்பர்களே. அதனால் சுவாமியை பொறுத்த வரைக்கும் திசையும் கிடையாது, திக்கும் கிடையாது. ஆனால் பூஜை அறைங்கிறது பேசிக்கான வாஸ்துபடி நீங்கள் அமைச்சுக்கோங்க. அதுக்குள்ள வழிபாடுகளை பண்ணுங்கள். விடாமல் பண்ண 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 பண்ணவே போதுமானதுன்றதை புரிஞ்சுக்கணும். ஏன்னா இதே ஒரே person super excellent super wow wonderful அப்படின்னு சொல்கிற அதே பர்சனே அவருக்கே பேட் டைம் ஒரு நாள் வருதுன்னு வச்சுக்கோங்களேன், அவருக்கே வாஸ்து வேலை செய்யாது. நான் சொல்கிறது புரியுதுங்களா? அதுதான் ஜனன கால ஜாதகம்ங்கிறது. அப்படிங்கும் பொழுது அதே இதே பர்சன் இவங்க கட்டி கொடுத்த அதே வீடு ஒருத்தருக்கு பேட் டைம் வருதுன்னு வச்சுக்கோங்களேன், அவங்கள்ட்டே போய் அவங்க திருப்பியும் போய் கட்டினாங்கன்னா சில பேருக்கு அது கிளிக் ஆகாது. சரிங்களா? அப்போ அதுக்கு எங்கே காரணம்னா உங்கள் அடித்தளம் ஜனனகால ஜாதகம். அதனால் எந்த விஷயத்துக்கும் பயப்படாதீங்க. ஜோதிடரே உங்களை பயந்துறாங்களா? பயப்படாதீங்க. உங்களை ஏதோ வாஸ்து கன்சல்டன்ட்டே பயந்துறாங்க, பயப்படாதீங்க. எதுக்கும் பயப்படாதீங்க. நமக்கு மீறி படைச்ச இறைவன் இருக்கார். இப்போ இறைவனுக்கு மீறி யாருமே மனிதர்கள் தெய்வம் கிடையாது. அப்படிங்கும்போது பயப்படாமல் தைரியமாக நல்ல தன்னம்பிக்கையோட சுவாமியை கும்பிட்டுண்டு, உங்கள் குலதெய்வத்தை கும்பிட்டுண்டு, அதே மாதிரி உங்கள் ஜாதகப்படி உள்ள இஷ்ட தெய்வத்தை கும்பிட்டுண்டு, விநாயகரை கும்பிட்டுண்டு, வைணவ அன்பர்கள் பார்க்குறீங்கன்னா, ஏன்னா பாதி வைணவர்கள் வந்து சைவத்தை விரும்ப மாட்டாங்க. அப்படிங்கும் பொழுது சிவனை கூட கும்பிட மாட்டாங்க. அப்படி நீங்கள் அன்பார்ந்த வைணவர்களாக இருந்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் நீங்கள் வந்து விநாயகர் கும்பிட்றதுக்கு பதிலாக உங்களுக்கு என்னென்ன கடவுள் பெருமாளை பிடிக்குமோ அந்தந்த பெருமாளை கும்பிட்டுக்கோங்க. இந்த மாதிரி வழிபாடுகளை மட்டும் செஞ்சுட்டு வாழ்க்கையில் மிகப்பெரிய உச்சாணி கொம்பில் நீங்கள் உட்கார்றதுக்கு விஜய் சேது நாராயணன் வணங்கக்கூடிய அத்தனை தெய்வங்களையும் வணங்கி இந்த எபிசோடை பண்ணுறேன். உங்களால் முடிஞ்சதுன்னா இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு நிறைய ஷேர் பண்ணுங்கள். ஒருவேளை இன்னும் நீங்கள் இதை பற்றி ஏதாவது ஒரு இன்னும் டீட்டெயிலாக உங்களுக்கு ஒரு வீடியோ வேணும்னாலும் நம்ம அன்பார்ந்த இந்த வாஸ்துவை பற்றி நீங்கள் கன்ஃபியூஸ் ஆகுறீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் உங்களோட விருப்பம் தான் என்னுடைய விருப்பம். அப்படி தேவை, இதில் இருக்கிற மித்தெல்லாம் நம்ம உடைக்கணும், இல்லை இதில் எனக்குலாம் பயம் ஏற்பட்டு போச்சு அப்படின்லாம் பயப்படுற அன்பர்களாக இருந்தீங்கன்னா தாராளமாக கமெண்ட் பாக்ஸில் வந்து கீழே கமெண்ட் பண்ணுங்கள் அன்பர்களே. இந்த மாதிரி வீடியோஸும் நம்ம தைரியமாக போடலாம். அதனால் நம்மளோட சுய கருத்துக்களை சொல்கிறதுல எந்த ஒரு தப்புமே கிடையாது. சரிங்களா? அதனால் நீங்கள் கேளுங்க, அதுக்கு தகுந்த மாதிரி கண்டிப்பாக நம்ம பதிலளிக்கிறதுக்காக காத்துட்டுருக்கோம் நண்பர்களே. இதே மாதிரி நம்ம தாந்திரிக ரீதியான பொருள்களும் சரி, நம்ம காராம்பசு நெய்யும் சரி, அதே மாதிரி பின்னாடி இருக்கக்கூடிய நம்ம பெருமாள் சிலை மாதிரி நம்ம கையினால் செய்யக்கூடிய சிலைகள், லைக் ஒரு மரத்தினால் ஆன சிலை, அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா உங்கள் ஜாதகத்துக்கு தகுந்த மாதிரி இதெல்லாம் என்ன உங்கள் நம்பிக்கை சார்ந்த விஷயம். அப்படிங்கும்பொழுது என்ன நம்பிக்கை, நீங்கள் வழிபடணும். இதுக்காக நான் சுவாமி வச்சேன் இப்போ நடக்கலை அதுக்காக வச்சேன்னு இல்லை, உங்கள் வீட்டில் வச்சு நீங்கள் பூஜைகள் நல்லா பண்ணுவீங்க, அது ஒரு இன்ட்ரெஸ்ட்டாக நீங்கள் பண்ணுவீங்கன்னு சொல்கிறவங்களா இருந்தால் மட்டும் தொடர்பு கொள்ளுங்க. பின்னாடி வச்சிருக்க சிலை சின்ன சைஸ் 1.25 அடி சிலையே 12,000 ரூபா வரும். பெரிய பெரிய சிலைகளுக்கு போக போக அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு காஸ்ட் ஏறுங்கிறது தான் உண்மை. அதே மாதிரி தான் அந்த காராம்பசு நெய் 1 லிட்டர் காராம்பசு நெய் வந்து நம்ம 2000 ரூபாய்க்கு தான் கொடுக்குறோம். அரை லிட்டர் பேக்கில் தான் கிடைக்கும். தமிழ்நாடு வெளியூர்லேயும் நம்ம இதை அனுப்பிச்சுட்டு இருக்கோம் அன்பர்களே. மற்றும் ஒரு தாந்திரிக ரீதியான நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் விஜய் சேது நாராயணன். நன்றி, வணக்கம். ஓம் சிவ சிவ ஓம்.